ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ தான். இந்த வீடியோவில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ள வந்த ஒரு பொருள் வந்து தெரியாம மறைஞ்சு போச்சு. நீங்க கெஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. முடியலன்னா நம்ம வீடியோக்குள்ள பாருங்க. அப்புறம் நம்ம அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க. எனக்கு இந்த பொருள் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு இதை பத்தி தெரிய வேணாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா இந்த பொருள் வந்து என்ன, இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா நான் வந்து ஒரு எலக்ட்ரானிக் சர்வீசிங் நான் இதுக்கு முதல்ல இதை தான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்துல எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருளை வந்து சர்வீசிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியா போச்சு. அந்த வந்த புதுசுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பொருளினுடைய விலை வந்து அந்த அளவுக்கு ரேட்டும் ரொம்பவும் அதிகமா இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்பேரும் வாங்கும் போது அதை பார்த்து பார்த்து ஒவ்வொரு பக்கமா போய் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், மதுரை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமா போய் பார்த்து வாங்கினோம். அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம், அந்த பொருளினுடைய உள்ள என்னெல்லாம் இருக்குது, அது எப்படி எல்லாம் ஒர்க் பண்ணிச்சு அப்படிங்கறத பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சில பேத்துக்கு எல்லாம் இதை பத்தி தெரியாது, என்ன அது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது. ஏன்னா அப்ப அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் சின்ன பசங்களா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கணுமே அப்படிங்கறது தான் நான் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது வந்து பாத்தீங்கன்னா DVD player அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இருக்கும் சிடி பிளேயர். இதுக்கு முதல்ல வந்தது, இது வந்து அதுக்கப்புறமா டிவிடி அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இது நிறைய வீட்டுல இப்பவுமே வந்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அதை வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. இப்ப நம்மளும் இதை வச்சிருக்கோம். இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத நம்ம பாத்துடலாமா? இப்ப DVD player வந்து நான் ஸ்க்ரூ எல்லாம் கழட்டி தான் வச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்க்ரூ இருக்கும், ஏழு ஸ்க்ரூ இருக்கு. அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டேன். இப்ப இதுல என்னெல்லாம் அப்படிங்கறத பாத்துடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்து பார்க்க போனா இந்த இடத்துல வந்து டிஸ்பிளே இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா கலர் டிஸ்பிளே இருக்கும், இல்ல சாதாரண எல்லோ டிஸ்பிளே அப்படின்னு இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோலு, வால்யூம் கண்ட்ரோல். அப்புறம் இங்க வந்து பாஸ் ட்ரிபிள் அப்படின்னு இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்பி பின் இருக்கு, பாஸ் இருக்கு, அப்புறம் வந்து பிளே பட்டன் இருக்கு, அப்புறம் ஃபார்வர்ட் ரீவைண்டிங் அப்படிங்கிற பட்டன் எல்லாம் இருக்கு. நாலு பட்டன் இருக்கு. இதுக்குள்ள வந்து என்னெல்லாம் இருக்குது அதை பாத்துடலாம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சிடி டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டிரைவ், இது வந்து உள்ள வெளியே போயிட்டு வரும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து சிடி போடுவோம் அல்லது டிவிடி போடுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு மோட்டார் இருக்குங்க. இங்க இந்த இடத்துல ஒரு மோட்டார் இருக்கும், இது ஒரு மோட்டார் இருக்கு. அப்புறம் வந்து இந்த டிரைவ் ஒர்க் பண்றதுக்காக ஒரு மோட்டார், கீழே அடியில் இந்த இடத்துல ஒரு மோட்டார் கொடுத்துருக்காங்க. இங்க தெரியும் பாருங்க, இங்க ஒரு மோட்டார் இருக்கு. அப்புறமா இந்த லென்ஸ் ஒர்க் ஆகிறதுக்காக ஒரு மோட்டர், இங்க பாருங்க, இங்க ஒரு மோட்டார் சுத்துது பாத்தீங்களா? இது லென்ஸ் ஒர்க் ஆகிறதுக்கான மோட்டரு. இதுதான் வந்து லென்ஸ், இதுதான் மெயின் தெரியுது பாருங்க. இதுக்குள்ள வந்து இந்த கிளாஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இதுல வந்து ஒரு லைட் எரியும், ரெட் கலர் லைட் எரியும். அதுல தான் லென்ஸ் வந்து ரீட் பண்ணும். இதுல ஒரு சின்ன குப்பை ஆயிட்டா கூட, அதாவது ஒரு டஸ்ட் ஆயிட்டா கூட இந்த லென்ஸ்ல ஒர்க் ஆகாது. மறுபடியும் வந்து புது லென்ஸ் தான் போடணும். இந்த லென்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ரொம்ப ரேட்டா இருந்துச்சு. ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் இருந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு வந்துச்சு.
இப்ப அது இருக்குதா அப்படின்னு கூட தெரியல. அப்புறமா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வயருக்கு, லென்ஸுக்கு போடுற இந்த வயருக்கு பேர் வந்து ஸ்டிப்பு வயர், அப்படி ஸ்டிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டிப்பே வந்து பாத்தீங்கன்னா நான் நூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் இந்த ஸ்டிப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு விலை வாங்கினாங்க. ஆனா அந்த அளவுக்கு இல்லை, ஒண்ணுமே இல்லை, வெறும் ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்கு. இந்த ஸ்டிப்பு வந்து நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் வந்த டைம்ல. அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா மதர் போர்டு. இந்த போர்டு தான் மெயின். இது வந்து மதர் ஐசி. இதை பாருங்க, இந்த சென்டரா தெரியுது பாத்தீங்களா, இதுதான் ஐசி. நிறைய கெப்பாசிட்டர் இருக்கு, டிரான்சிஸ்டர் இருக்கு, ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு பாருங்க. இதுல வந்து ஒவ்வொரு சாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ ஆடியோ சாக்கெட் இருக்கு, வீடியோ சாக்கெட் அப்படிங்கிற சாக்கெட் எல்லாம் இருக்கு. வீடியோ பின்னு நிறைய சாக்கெட் இருக்கு. வீடியோ கேமுக்கான ஒரு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்பீக்கர் ஜாக் இருக்கு. இது வந்து ஸ்பீக்கர் ஜாக்கு. ஏசி கார்டு, இது வந்து மெயின் சப்ளை, மெயின் வந்து இதுல வர்றது ஏசி வந்து இதுல வரும். இது வந்து பவர் சப்ளை. முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்த டிவிடில கூட டிரான்ஸ்ஃபார்மர் தான் இருந்துச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்த சிடி பிளேயர்ல டிரான்ஸ்ஃபார்மர் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது வந்து பவர் சப்ளை மாத்திட்டாங்க. இந்த ரொம்ப சின்ன டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு பவர் சப்ளை மாத்திட்டாங்க. இதுலயுமே வந்து கெப்பாசிட்டர், இது கெப்பாசிட்டர். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா டிரான்சிஸ்டர், டயோடு, ரெசிஸ்டன்ஸு, இது ஒரு செராமிக் கெப்பாசிட்டரு, இங்க ஒரு டயோடு இருக்கு. அந்த மாதிரி நிறைய இருக்கு. இது எல்லாமே பின்னு தான். இதுதான் மெயின் போர்டு. இதுல இருந்து தான் வந்து இந்த போர்டுல இருந்து இந்த மதர் போர்டுக்கு போகும். இந்த பவர் சப்ளை வந்து மதர் போர்டுக்கு போகும். மதர் போர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் வோல்ட் போகும். அப்புறம் டுவெல் வோல்ட் இப்படி எல்லாம் போகும். டுவெல் வோல்ட் வந்து எதுக்கு போகுது அப்படின்னா இங்க ஒரு ஆம்பிளிஃபையர் போர்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஆம்ப் போர்டு. இதுல இருந்து தான் வந்து வெளியே நமக்கு ஸ்பீக்கர்ல கேட்கறது. இது வந்து ஒரு சிங்கிள் ஐசியில் இருக்கிற ஆம்பிளிஃபையர் போர்டு. இதுல வெறும் ஆம்ப் மட்டும்தான் இருக்கும். நல்ல சவுண்ட் எல்லாம் வரும் பாருங்க அதுக்கு. அதாவது இதுல வந்து பி ஆம்ப் இருக்கும். இதுல இருந்து இதுக்கு வந்து இது வந்து சவுண்ட் அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்ம இந்த மதர் போர்டுல வந்து ஆடியோ ஸ்டேஜ் தனியா இருக்கும். ஆடியோ ஸ்டேஜ்ல ரொம்ப கம்மியான சவுண்ட் இருக்கும். அந்த சவுண்டை இந்த போர்டுக்கு கொடுத்தோம்னா இதுக்கு வந்து இன்புட் கொடுப்பாங்க. இதுல கொடுத்தோம்னா இது கொஞ்சம் சவுண்டை பெருசு பண்ணி நம்ம அப்படியே இதுல இருந்து வெளியே வரும் வயர் பாருங்க வந்து இந்த ஆடியோ ஜாக் வழியா டைரக்டா ஸ்பீக்கர்ல கொடுத்தா நல்லா சவுண்ட் கேட்கும். இது வந்து பன்னெண்டு வோல்ட்ல தான் ஒர்க் ஆகுதுங்க. இது சிங்கிள் ஐசில, இது ஸ்டீரியோ போர்டு தான். ஆனா சிங்கிள் ஐசி ரெண்டு சேனல் இருக்கும் இதுல. ஓகேங்களா? இதுக்கும் கெப்பாசிட்டர், இது வந்து ஃபில்டர் கெப்பாசிட்டர். இந்த ஃபில்டர் கெப்பாசிட்டர் இல்லைன்னா ஒரு ஹம்மிங் நாய்ஸ் எல்லாம் வரும். அது வந்து நீங்க பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அது பக்க கிட்டவே இருந்து இது எப்படின்னு ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். டிவிடி ஒர்க் ஆகறதுக்கு இந்த மெயின் இந்த மூணு போர்டு தான். இந்த மூணு போர்டுல ஒர்க் ஆகும். அதாவது இந்த ரெண்டு போர்டு இருந்தாலே ஒர்க் ஆகும். இது வந்து நம்ம ஆடியோ போர்டு, வெளியே பாட்டு கேட்கணும் அப்படின்னா அதுக்கு ஆடியோ போர்டு. இதுல நம்ம சிடி போடும்போது இந்த சிடி வந்து சுத்தும், நல்லா ஸ்பீட்ல சுத்தும். அதுக்கும் ஒரு டைப் எல்லாம் இருக்கு. அதாவது இந்த அளவுல தான் சுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அதுக்கு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்கு. அதே போல நம்ம வந்து இந்த லென்ஸ்ல ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், அது வந்து கம்பெனிக்காரங்களே தயாரிக்கும் போது அவங்க அங்கிருந்தே கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி அவங்க இங்க பாருங்க, ஒரு சின்ன ஸ்க்ரூ தெரியுதுங்களா? இதுல வந்து கம் வச்சிருவாங்க, அந்த அலைன்மெண்ட் மாறாம இருக்கணும் அப்படிங்கறதுக்காக. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த டிவிடில நம்ம சாதாரணமா ஏவி பின் சொல்லுவோம். ஆடியோ வீடியோ பின் இல்லாத டிவிகள். நம்ம பழைய டிவி எல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் பின் தான் இருக்கும், ஆர்எஃப் பின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பின் மட்டும்தான் இருக்கும். அந்த பின் இருக்கிற டிவிக்கு வந்து நம்ம இதுல இருந்து சிங்கிள் பின் எடுப்போம். அது எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியா வந்து ஒரு போர்டு வேணும், ஆர்எஃப் போர்டு வேணும். அந்த போர்டு தான் இங்க பாருங்க, ஒரு சின்ன போர்டு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இது இதுல இருந்து தான், அதாவது இந்த வீடியோ போர்டுல இருந்து இந்த ஆர்எஃப் போர்டுக்கு வரும், இதுல இருந்து அவுட்டர்ல வெளியே வரும். இந்த ஆர்எஃப் பின் அந்த சின்ன பின்னில குத்துறது. இதெல்லாம் வந்து பழைய டிவியில இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே எல்இடியா மாறிடுச்சு. அது இல்லாம ஆடியோ வீடியோ பின் தனியா இருக்கு. பார்த்துட்டு இருக்கிற இதுதான் இந்த மெயின் மதர் போர்டு இருக்கு பாருங்க. இந்த மதர் போர்டு வந்து ஒரு காலத்துல வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி வித்த காலம் எல்லாம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்கியிருக்கோம். வாங்கி எதுவுமே இருக்காது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சைனா போர்டு தான். இப்பவுமே இது வந்து சைனா போர்டு தான். இந்த போர்டு தான் வாங்கி தான் நம்ம வந்து இதெல்லாம் ரெடி பண்ணுவோம். அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்கின போர்டுக்கு தான் இதெல்லாமே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் குப்பையில தான் இருக்கு. இங்க நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் சரி, இந்த மாதிரி போர்டெல்லாம் வந்து குப்பையில போட்டோம். அந்த அளவுக்கு அதனுடைய மதிப்பு வந்து போயிருச்சு. நம்ம மொபைல் வந்ததுல இருந்து இதை வந்து நம்ம யாரும் கண்டுக்கிறது இல்லை. அது இல்லாம இது வந்து ரொம்ப பழைய டைப் ஆயிடுச்சு. இனி இதை வச்சு நம்ம சுத்திட்டு இருக்க முடியாது. இப்ப லேட்டஸ்டா நம்ம எல்லாமே வந்து டிஜிட்டலுக்கு மாறிட்டோம் மாறிட்டோம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். இதுல வந்து அஞ்சு போர்டு இருக்கு. அஞ்சு போர்டு அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா மதர் போர்டு, இது பவர் சப்ளை, இது ஆடியோ போர்டு, இது வந்து ஆர்எஃப் போர்டு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலுக்கான ஒரு போர்டு இருக்கு. இதுல வந்து டிஸ்பிளேவுமே இருக்கு. டிஸ்பிளே போர்டும் இதுல தான். இது வந்து பாத்தீங்கன்னா சிடி டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு மோட்டர் இருக்கு. இதுக்கு எல்லாமே மோட்டர் தனித்தனியா மூணு மோட்டர் இருக்கு. ஓகே, நான் இனி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற ஒவ்வொரு பொருட்களினுடைய பெயர் கூட நான் அடுத்த ஒரு வீடியோல நான் சொல்றேன். இதே மாதிரி நிறைய பழைய செட்டுகள் இருந்துச்சு என்கிட்ட. அது எல்லாமே வந்து நான் கொடுத்துட்டேன், பழைய இரும்புக்கு போட்டேன். இருந்தாலும் நம்ம இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க வந்து நம்ம டிவிடிக்குள்ள அல்லது சிடிக்குள்ள என்னெல்லாம் பொருள் இருக்குதுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பொருட்களினுடைய பேர் சொல்லியிருந்தேன், அந்த போர்டு அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.